Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு மிக முக்கியமான மூன்று தகவல்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூன்று தகவல்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையும் வரவே வராது. கணவன் மனைவிக்கு இடையே ஆன அந்த அந்யோன்யம் நன்முறையில் இருக்கும். அதே மாதிரி அதிக நேரம் இல்லறம் வைத்து கொள்ளக்கூடிய டிப்ஸையும் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது கூடவே இந்த அதிக நேரம் இல்லறத்தை வைத்து கொள்வதற்கு உண்டான உணவுகள் என்னென்னு சொல்ல போகிறேன். சரிங்களா? இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய மூன்று டாபிக்ஸில் ஃபஸ்ட்டு சொல்கிறது என்னென்னா, கணவனை எப்படி ஒரு மனைவி கைக்குள் வைத்திருக்க வேண்டும், கணவனினுடைய அந்த இல்லறத்தை நேரத்தை எப்படி கூட்ட வேண்டும், மனைவி என்ற முறையில் அவர்களினுடைய பங்கு என்ன, ஒரு ஆணினுடைய அந்த இன்ட்ரெஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான முறைகள் என்ன அப்படின்னு பெண்களுக்கு சில டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். இது ஃபஸ்ட்டு டாபிக். ரெண்டாவது டாபிக்கு, சில உணவுகள் இருக்குது, ரகசியமான சில உணவுகள் இருக்குது. சித்தர்கள் சொன்ன உணவுகள், மருத்துவர்கள் சொல்கிற சில உணவுகள்லாம் இருக்குது. அதை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது மிக மிக குறைந்த நாட்களிலேயே அபரிவிதமான ஒரு எனர்ஜி கிடைக்கிது. அந்த எனர்ஜி வந்து ஆண்களுக்கு நல்ல டெஸ்டோஸ்ட்ரான் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. டெஸ்டோஸ்ட்ரானுங்கிறது ஆண்மையை இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு ஹார்மோன். அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. இதன் மூலமாக எக்கச்சக்கமான நன்மைகள் ஆண்களுக்கு கிடைக்குது. சரிங்களா? நல்ல பூஸ்டாக, நல்ல ஒரு வேகமாக, நல்ல ஒரு எழுச்சியாக இல்லறத்தில் அவங்க ஈடுபடுறதுக்கு அது வழிவகை செய்யுது. ஸோ அது என்னென்ன உணவுகள் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். மூணாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் அதிக நேரம் இல்லறத்தில் ஜமாய்க்கணும். இன்னும் சொல்லப்போனால் பாஞ்சு வரக்கூடிய தண்ணீர் போல, சீறி வரக்கூடிய ஆறினை போல, அள்ளி வரக்கூடிய அலையினை போல படுக்கையிலே துள்ளி விளையாடக்கூடிய ஒரு சக்தியை இன்ஸ்டண்டா உடனடியாக சொடக்கிடும் நேரத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை பற்றியும் நான் சொல்ல போறேன். இதை மட்டும் நீங்கள் உங்களுடைய வாயில வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய துணையோட இணையக்கூடிய பட்சத்தில் அபரிவிதமான நன்மைகள் கிடைக்கும். சரிங்களா? நீண்ட நேரம் எந்த மருந்து மாத்திரை உதவி இல்லாமல் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுவீங்க. அத்தனை நன்மைகளும் உண்டு. இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் லைன் பை லைனாக சொல்கிறேன். அழகாக ஹெட்ஃபோன் போட்டுட்டு நீட்டாக கேளுங்க, எதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. பெருமைக்கு சொல்லலை, லட்ச ரூபாய் கொடுத்தாலும் உங்களுக்கு யாரும் சொல்லித்தராத விஷயங்களை தான் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோங்க, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், பெண்கள் எப்படி ஆண்களை கவரணும், ஆண்களினுடைய அந்த ஆர்வத்தை இல்லற நேரத்தை இன்க்ரீஸ் பண்ண பெண்கள் என்னென்ன செய்ய வேண்டும், இதை நான் சொல்ல போகிறேன். அதாவதுங்க, இல்லறத்தை பொறுத்த மட்டும் பெண்களினுடைய பங்கு அபரிவிதமானது. இன்னும் சொல்ல போனால், நான் அடிக்கடி சொல்கிறது தான், இல்லறத்தில் ஆண் என்பவன் செயல்படுபவன், பெண் என்பவள் அந்த செயலுக்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள். இது மனிதர்கள் மட்டுமல்லைங்க, எல்லா உயிரினங்களுக்குமே இதுதான் பேசிக். ஆண் செயல்படுவான், அந்த செயலுக்கு உட்படுத்தி கொள்வாள் அந்த பெண். உதாரணத்துக்கு சொல்ல போனால் வண்டியை நம்ம உதாரணம் வச்சுக்கலாம். இப்போ வண்டிங்கிறது ஒரு பெண்ணு, வண்டி ஓட்டுறது ஆண். இப்போ வண்டி நல்லா இருந்தாலும் ஓட்டுறவங்க சரியா ஓட்டினா வண்டி நல்லா ஓடும். சில நேரங்களில் வண்டி ஓட்டுறவர் நல்லா ஓட்டுவார், வண்டி பிரச்சனை பண்ணி விட்டுரும். இது சில நேரங்களில் நடந்ததுன்னா வண்டி ஓட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க, ரிப்பேர் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுவாங்க, வேண்டான்னு விட்டுருவாங்க. அந்த வண்டியே வேணாம், எடுக்கவே வேணாம் அப்படின்னு விட்டுருவாங்க. அந்த நிலைக்கு இன்னைக்கு பல பேர் தள்ளப்படுறாங்க. என்னடா என்னங்க சார் வண்டியை போய் உதாரணமாக சொல்கிறீங்களே அப்படின்னா தப்பாக நினச்சிக்க வேண்டாம், புரியறதுக்காக நான் சொல்கிறேன். ஒரு எளிமையாக உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் அதை சொன்னேன். சரியா? இந்த விதத்தில் நான் ஏன் பெண்களை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே பெண்கள் இந்த இல்லறம்ங்கிற விஷயத்த பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
நல்லா புரிஞ்சுக்கணும். ஆணினுடைய எண்ணம் காதலில் தொடங்கி காமத்தில் முடிவடையும். பெண்ணினுடைய எண்ணம் எப்பொழுதுமே காதலில் தொடங்கி காதலிலேயே சுத்தி கொண்டிருக்கும். அதனாலதான் பெண்கள் அதிகமாக ஏமாற்றப்படுகிறார்கள். அவங்களுக்கு காமம் அப்படிங்கிறது தேவையற்ற ஒண்ணு. வேணும்னா வேணும், இல்லைன்னா விட்டுறலாம். நல்லா பாருங்க, காமத்துக்காக எந்த பெண்ணும் ஆணிடத்துல பழக மாட்டாள், ஆணிடத்துல அந்யூன்யமா இருக்க மாட்டாள். அன்புக்குத்தான் அவ இருப்பா. அன்பு, ஆசை, பாசம், இதுக்குத்தான் அந்த பெண் கட்டுப்பட்டவளே தவிர காமத்துக்கு கட்டுப்பட்டவள் பெண் அல்ல. ஆனா ஆணுடைய மைண்டு காதலா இருந்தாலும் அது முடியிற புள்ளி காமமா இருக்கும். ஸோ ஆண்களுக்கு கடைசி நாள் வரைக்கும், அவர்களினுடைய இறுதி நாளின் முன்னாடி நாள் வரைக்குமே அந்த உணர்வு, அந்த ஒரு ஆசை, அந்த ஒரு உணர்ச்சி, அதெல்லாம் எப்பயுமே நல்லா இருக்கும். டெஸ்டோஸ்ட்ரான் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பெண்ணுக்கு அப்படி இல்லை. ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் குறையும், அவங்களுக்கான அந்த ஹார்மோன் துடிப்பு கொஞ்சம் குறைஞ்சிரும். மேக்ஸிமம் பாருங்கள், குழந்தை பெற்றதுக்கு அப்புறமேட்டு பெண்கள் வந்து பெருசாக இதில் கணவனை கேர் பண்ணிக்க மாட்டாங்க, அந்யூன்யமாக இருக்கணும் கணவனோடன்னு நினைக்க மாட்டாங்க. கேட்டால் என்ன சார் குழந்தையாயிடுச்சு, அதை பார்த்துக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பெண்களுடைய சுபாவம், அவர்களினுடைய குணம், அவர்களுடைய உடல்வாகு அப்படின்னு எல்லாம் அதை சொல்லலாம். பட் இது உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றி அமைத்துவிடும். ஒரு ஆண் தடம் புரள்கிறான் அப்படின்னா அதில் பெண்ணினுடைய பங்கும் இருக்கிறது. ஸோ எப்பயுமே பெண்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா கூட அவரினுடைய ஒரு விருப்பத்துக்காகவாவது நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். கணவன் மனைவியாக இருக்கிறச்ச இந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டை பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு கணவனுக்கு பெண் என்பவள் பல விதத்தில் நண்பனாக இருக்கணும், தாயாக இருக்கணும், மனைவியாக இருக்கணும், உடல் தேவையை, அவர்களுக்கான உடல் தேவையை தீர்க்கும் ஒரு அன்பான துணையாக இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த பொறுப்பிலிருந்து பெண்கள் நகரக்கூடாது. சில நேரங்களில் பெண்கள் அவர்களுடைய கவர்ச்சியை ஆண்களிடத்துல வெளிப்படுத்துறதில்ல. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கல்யாணமான புதுசில் முகத்தை கழுவுவாங்க, பவுடர் போடுவாங்க, பூ வைப்பாங்க, பொட்டு வைப்பாங்க, வடை சாப்பிட மாட்டோம்பாங்க, டீ சாப்பிட மாட்டோம்பாங்க. அப்படி அப்படியே அப்படி அவங்க செய்கிற லூட்டி பார்த்தா அடப்பா அப்படின்னு தோணும். ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க வயிறு குப்பை தொட்டி ஆகிடும். வீட்டில் மிச்சம் மீதியெல்லாம் உள்ளே போடுவாங்க, டீயை குடிப்பாங்க, வடையை திம்பாங்க, என்னென்னத்தையோ தின்னு அப்படியே 50 கிலோ இருந்தவங்க 100 கிலோ ஆயிடுவாங்க. எப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் கணவனுக்கு?
நல்லா புரிஞ்சுக்கோங்க, பூ கவர்ச்சியாக இருக்கும்போது தான் வண்டு வரும். தேன் குடிக்க வண்டு வருது இல்லையா? பூ அழகாக இருக்கும், அந்த அழகுக்கு மயங்கி தான் வண்டு வந்து தேனை குடிக்குது. இந்த விஷயத்தை பெண்கள் புரிந்து கொள்ளணும். அவர்களுடைய உடலை கவர்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். கவர்ச்சி மீன்ஸ் உடல் எடை போடுறதுல கொஞ்சம் கவனத்தை செலுத்தலாம் ஒன்று. அதே மாதிரி பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்கின்னை பராமரிக்கலாம். இன்றைக்கி நிறைய என்னென்னமோ வந்துருச்சு, க்ரீம்ஸ் வருது. அதில் நாம் ஒரு நல்ல ஒரு டெர்மடாலஜிஸ்ட் டாக்டரை கன்சிடர் பண்ணி நல்ல ஒரு இளமையாக இருக்கிறதுக்கு க்ரீம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹெல்தி ஃப்ரூட்ஸு சாப்பிட்லாம், சாப்பாட்டை நல்லா ஹெல்த்தியாக எடுத்துக்கலாம், வாக்கிங் போகலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், ஃபிட்டாக இருக்கலாம். இப்படிலாம் இருக்கும்போது கணவன் வந்து உங்கள் மேலே தினம் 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 அதிகமாக கவரப்படுவார்கள். ஸோ இது உங்களுக்கு நல்ல ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பெண்கள் செய்ய வேண்டியது, உங்கள் குழந்தைகளை பார்க்குறீங்க, குடும்பத்தை பார்க்குறீங்க, நல்லது, சந்தோஷம். உங்களோட கணவனையும் கடைசி வரை இந்த சமாசாரத்தில் கேர் பண்ணிக்கணும், திருப்தி பண்ணணும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் உங்களை மெருகேற்றணும், அவங்கக்கிட்ட அன்பை காட்டணும், பாசத்தை காட்டணும். சரிங்களா? ஸோ இது பெண்களுக்கு சொல்லக்கூடிய டிப்ஸ். இதிலேருந்து நீங்கள் தவறுற பட்சத்தில் தான் ஆண் என்ன பண்ணுவான், அந்த வண்டு இந்த பூவிலேருந்து இன்னொரு பூவுக்கு போயிடும். இதை பெண்கள் வந்து கண்டிப்பாக நோட் பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது, உணவு வகைகள். ஆண்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, இன்னும் ஒரு 10 நாளில் கல்யாணங்க, ஒரு மாதத்தில் கல்யாணங்க, எங்களுக்கு ஏதாவது உணவுகள் இருக்கா அப்படிம்பாங்க. ஒருத்தர் கேட்டார், ஏதாவது லேகியம் இருக்காங்க சொல்லுங்க, நீங்களே கிண்டி கூட தாங்க, 1000 ரூபாய்னாலும் பரவாயில்ல, 2000 ரூபாய்னாலும் பரவாயில்ல, நான் செலவு பண்ண தயாராக இருக்கேன், லேகியம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க நான் கிண்டுறேன் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு சிரிப்பாக வந்தது. ஏப்பா லேகியம் நீ கிண்டி சாப்பிட்டா மட்டும் இல்லாத ஒன்று வந்துட போகுதா, இல்லை இருக்கிறது தான் அப்படியே பூத்து குலுங்க போகுதா? ஒன்றும் இல்லை. என்ன அங்கே ஒர்க் ஆகுமோ அதுதான் ஒர்க் ஆகும். ஸோ வந்து ஆண்களிடத்துல நான் எப்பயுமே சொல்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் என்ன உணவுகளை எடுத்துக்கிறீங்களோ அதே உணவுகளை கண்டினியூ பண்ணுங்க. இப்போது சாதம் காலையில் சாதம் சாப்பிட்றேன், அல்லது இட்லி தோசை சாப்பிட்றேன், மதியானம் சாதம் சாப்பிட்றேன், நைட்டு சப்பாத்தி சாப்பிட்றேன், இதெல்லாம் இதை வந்து சொல்லுவாங்கங்க. காலையில் இட்லி தோசைம்பாங்க, மதியானம் சோறும்பாங்க, நைட்டு சப்பாத்திம்பாங்க. இந்த மாதிரி விகிதங்களில் சாப்பிடுவாங்க. சில இடங்களில் இப்போ எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா சோறு தான் பிரதானம். சப்பாத்திலாம் நாங்கள் கண்ணால் கூட ஏதோ நோம்பி நொடிக்கு பார்க்குறதோட சரி, சப்பாத்தி அதெல்லாம் நோ அதை சாப்பிட மாட்டோம். இட்லி தோசைலாம் பக்கத்தில் கூட வராது. இஷ்டத்துக்கு வேணுன்னா தோசையை கூட சாப்பிட்றலாம், ஒரு 2 தோசை, அதுவும் நெஞ்சு கறிக்குதுன்னு உக்காந்துக்கிட்டு இருப்போம். சோறு தான். சோறு, ராகி அதாவது ஆரிய களி அப்படின்னு சொல்கிறது, கம்மஞ்சோறு, சிறுதானியங்களில் உணவு, அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய உணவுகள் இருக்குது. சிறுதானிய உணவுகள், அந்த ஆரிய மாவில் அடை சுடுறது, கோதுமை உப்புமா, இந்த மாதிரியான உணவுகள் தான். ஸோ நீங்கள் என்ன உணவுகள் சாப்பிட்டாலும் அதையே கண்டினியூ பண்ணுங்கள், ரெகுலர் பண்ணுங்கள். திடீர்னு மாற்ற தேவையில்லை. சோறாக சாப்பிட்றீங்க, திடீர்னு நான் சோத்தை மாற்றணுமானா தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டுட்டு வாங்க, எல்லாம் பண்ணுங்கள். நான் சொல்கிற அடிஷ்னலான ஒரு விஷயத்தை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. என்னென்னா, இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது, ஒரு மாதம் 2 மாதம் இருக்குது அப்படின்னா செவ்வாழைப்பழம். இந்த செவ்வாழை பழத்தை பற்றி நான் நிறைய டைம் வந்து நம்ம சேனலில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு அபரிவிதமான சக்திகளை உடைய சில பழங்களில் செவ்வாழை பழம் மிக இம்பார்ட்டண்டான ஒரு இடத்துல இருக்குது. அபரிவிதமான சக்திகள், ரத்தத்தை அப்படியே பியூரிஃபை பண்ணும் செவ்வாழை பழம், உடம்பை அப்படியே கூல் பண்ணும் செவ்வாழை பழம். ஸோ அந்த செவ்வாழை பழத்தை வந்து தினம் 1 என்ற விகிதத்தில் திருமணம் ஆக போகிற ஆண்கள் எடுத்துக்கலாம். திருமணமான தம்பதியர்களும் குழந்தை பிறக்கிற வரைக்கும் அல்லது குழந்தை உண்டாகிற வரைக்கும் ஆணும் பெண்ணும் இருவரும் செவ்வாழை பழத்தை தினம் 1 அப்படிங்கிற விகிதத்தில் எடுத்துக்கோங்க. குழந்தை பிறக்கிறதுக்கும் குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்கிறதுக்கும் இந்த செவ்வாழைப்பழம் உதவி செய்யும். டெஸ்டோஸ்டரான் கவுண்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த செவ்வாழைப்பழம் உதவி செய்யும். So it's very good for health செவ்வாழைப்பழம். Plus அடிக்கடி சொல்கிறது உடற்பயிற்சி. தினம் 40லிருந்து 1 மணி நேர உடற்பயிற்சி, 40 நிமிஷத்துல இருந்து 1 மணி நேர உடற்பயிற்சி. உடற்பயிற்சினா ஒன்றும் இல்லை, ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க. நல்ல ஒரு வேகமான வாக்கிங், ஆமை மாதிரி நடக்கக்கூடாது, முயல் மாதிரி நடங்க. 1 மணி நேரம் நல்ல வாக்கிங், ஒரு 5 to 6 kilometers தினமும் நடக்கலாம். முடியலங்கிறவங்க 4 to 5 kilometers நடக்கலாம், தப்பில்லை. அந்த அளவுக்கு நடந்துட்டு வாங்க. உடம்பு நல்ல டெஸ்டோஸ்டரான் கவுண்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இது பல வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உடம்பை வந்து நல்ல ஒரு திடமாக வச்சுக்கும். எஸ்பெஷலி ஆண்கள் வந்து திருமணமாக போகுதுன்னா ஒரு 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 30 நாளைக்கு முன்னாடியே எக்ஸசைஸ் ஆரம்பிச்சிடணும். தினம் 1 மணி நேரம் வாக்கிங் போனீங்கன்னாவே உங்கள் டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் அபரிவிதமாக இன்க்ரீஸ் ஆகிடும். ப்ளஸ் டெய்லி ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிடலாம். இதுவே போதுமானது. இதுவே உங்களுக்கு போதுமானது. அதிக நேர நீண்ட இல்லறத்துக்கும் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு அந்யூன்யமான கணவன் மனைவிக்கான தாம்பத்தியத்துக்கும் இது சிறப்பாக இருக்கும். சரிங்களா?
உணவுகள்னால் இதுதான். மற்றபடி நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ சாப்பிடுங்க. அதாவது மனிதனுக்கு மட்டும்தான் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும், ஆனால் தெரிஞ்சே சாப்பிடுவான். இது வந்து மனுஷங்கிட்ட இருக்கிற ஒரு குணம். 12 மணிக்கு கரிசோறு சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும், ஆனால் 12 மணிக்கு தான் போய் பிரியாணி சாப்பிடுவான். பிஸ்ஸா, பர்கர், மாவு பண்டங்களில் உருவாகப்பட்ட பொருட்கள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும், ஆனால் சாப்பிடுவான். ஸோ யாருமே இந்த உணவு சாப்பிடணும் அந்த உணவு சாப்பிடணும் பட்டியல் இல்லைங்க. நம்மளுக்கே தெரியும் எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாதுன்னு. ஸோ அதன்படி எந்தெந்த உணவுகளை சாப்பிடக்கூடாதோ அதை கண்டிப்பாக தவிர்த்துருங்க, அல்லது முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் டெஸ்டோஸ்டரான் கவுண்ட்டை வந்து குறைக்கும். அதே மாதிரி தூக்கம் இல்லைனாலும் டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் குறைஞ்சிரும். தூக்கத்தை நல்லா வச்சுக்கோங்க, நல்லா தூங்குங்க. டெய்லி 1 hour நடந்தீங்கன்னாவே நல்லா தூக்கம் வரும், ஆழ்ந்த அயர்ந்த தூக்கம் வரும். சரிங்களா? ஓகே. அடுத்து லாஸ்ட், இவ்வளோ நேரம் பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு இருந்த விஷயத்துக்குள்ளே வரோம். என்ன விஷயம்னா, ஆண்கள் நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க, என்னென்னா, சார் இந்த மாதிரி என்னுடைய துணையோட நான் அதிக நேரம் இல்லறத்தில் ஈடுபடணும்னு நினைக்கிறேன், ஏதாவது மருந்து இருக்குதா, மாத்திரை இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. நான் உடனே சொல்லுவேன், மருந்து மாத்திரை லேகியம் எதுவும் தேவையில்லைப்பா. இருக்கக்கூடிய விஷயத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாவே ஒரு நீடித்த திருப்திகரமான இல்லறத்தை உன்னால் கொண்டு வர வைக்க முடியும். எந்த விதமான பொருட்களின் உதவியும் இல்லாமல். சித்த மருத்துவம் தேவையில்லை, அலோபதியும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. சரிங்களா? நான் அது என்னன்னு உங்களுக்கு நான் ஒன்று சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். 3-இலிருந்து 7 நிமிடங்கள் ஒரு ஆணால் இல்லறத்தில் ஈடுபட முடியுது. அந்த ஆணால் 3-இலிருந்து 7 நிமிடங்கள் உச்சகட்டம் அடையக்கூடிய நேரத்தை வர வைக்க முடியுது அப்படின்னு சொன்னால் it's normal என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது போதுமான நேரமாகவும் அது சரியான நேரமாகவும் இருக்கும். 3-இலிருந்து 7 நிமிடங்கள். இந்த 3 நிமிஷத்துக்கு உள்ளாரையே எனக்கு வந்துடுது. சில பேர் சொல்லுவாங்க, வச்ச உடனே வந்துடுது, தொட்ட உடனே வந்துடுது, பார்த்த உடனே வந்துடுது, இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி 3 நிமிடங்களுக்கு முன்னதாக உங்களுக்கு வந்துடுது அப்படின்னு சொன்னால் அது ப்ராப்ளம். மேக்சிமம் உளவியல் காரணம்தான். சில நேரங்களில் இன்ஃபெக்ஷனால், அதாவது ஹெல்த் இஷ்யூஸ்னால இந்த மாதிரி ப்ராப்ளம் மேபி வரலாம். But it's too rare. ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி வரும். எல்லா டைமும் வந்து இந்த மாதிரி வராது, ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷனால் வரும். மேக்ஸிமம் மைண்டு ப்ராப்ளம் தான். ஸோ உங்களோட மைண்டை கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுக்கிறது நல்லது. இன்னும் சொல்ல போனால் ஒரு நான் டிப்ஸ் ஒன்று சொல்லித்தரேன். என்னென்னா, பாக்கு இருக்கு இல்லையா, கொட்டைப்பாக்கு. சில நேரங்களில் கொட்டைப்பாக்கு கிடைக்கலன்னா களிப்பாக்கு கூட எடுத்துக்கலாம். களிப்பாக்கு இந்த பாக்கை உங்களுடைய வாயில் ஒரு பாக்கு எடுத்து உங்களோட வாயில் வச்சுட்டு கொஞ்சம் ஊறிட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஊறிட்டு ஒரு ஓரமாக அந்த பாக்கை வச்சு அடைச்சிட்டு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு பாருங்க. அந்த பாக்கில் இருக்கிற ஒரு விதமான துவக்கக்கூடிய சுவை, அந்த துவக்கக்கூடிய சுவை வந்து உங்களுடைய மூளையில ஸ்ட்ரிங் ஆகி அதிகபட்ச அந்த ஒரு உச்சகட்ட ஆசையை கொஞ்சம் தனிச்சு மட்டுப்படுத்தி கரெக்டான லெவலில் அந்த ஆசையை கொண்டு வர வச்சு உங்களுக்கு அதிக நேர இல்லறத்தை இயற்கையாகவே கொடுக்கும். சரிங்களா? ஸோ அதிக நேரம் இல்லறம் யாராருக்கெல்லாம் தேவைன்னு விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு பெஸ்டான டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரே ஒரு பாக்கு, அது உங்களோட வாயில் வச்சுக்கலாம். கொட்டை பாக்கோ களிப்பாக்கோ வச்சுக்கலாம். ஓரமாக வச்சுட்டு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா இருக்கிற நேரத்தை விட இன்க்ரீஸ் கொஞ்சம் அதிக நேரம் உங்களால் கண்டிப்பாலும் ஈடுபட முடியும். உங்களுடைய துணையை நீங்கள் அதிக நேரம் சந்தோஷப்படுத்த முடியும். சீக்கிரமாக வெளி வராது உங்களுடைய திரவம். இது வந்து இட்ஸ் பெஸ்டான ஒரு விஷயமா இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கறதோடு மட்டும் இல்லாமல் அதை செயல்லையும் அப்ளை பண்ணணும். சரிங்களா? இப்படி செயல்லையும் நீங்கள் அப்ளை பண்ணி இப்படி தான் சமாச்சாரம், இந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நிகழ்ந்து உங்களுடைய இல்லறத்தை நல்லறமாக ஆக்கி கொள்ளுங்கள். சரிங்களா? இல்லறம் வந்து ஏதோ இருக்க ஏதோ போனேன் அப்படி இல்லாமல் அந்யோன்யமாக இருவரும் திருப்தி அடையணும், இருவரும் சந்தோஷம் அடையணும், அந்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி. தொடர்ச்சியாக அந்த மாதிரி பல தகவல்கள் உங்களுக்காக நாங்கள் சொல்ல காத்திருக்கோம். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, வணக்கம்.